பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒடுக்கப்பட்ட நிலைமையில் வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம். என்னை கேட்க யாருண்டு, எனக்கு நியாயம் செய்ய யாருண்டு, எனக்கு உதவி செய்ய யாருண்டு என்று சொல்லி நீங்கள் துக்கத்தோடும் பாரத்தோடும் இருக்கலாம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு ஒருவர் உங்களுக்கு உதவி செய்யும்படியாய், உங்களை ரட்சிக்கும்படியாய், உங்களுக்கு அற்புதம் செய்யும்படியாய் உங்கள் அருகிலே இருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை கவனியுங்கள். சங்கீதம் 146வது சங்கீதம் 7வது வசனம் சொல்லுகிறது, அவர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் செய்கிறார், பசியாய் இருக்கிறவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறார், கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எந்த நிலைமையில் நீங்கள் ஒடுக்கப்பட்டிருந்தாலும், எந்த நிலைமையில் நீங்கள் பகைக்கப்பட்டிருந்தாலும், எந்த நிலைமையில் நீங்கள் கட்டப்பட்டவர்களாக இருந்தாலும் உங்களுக்கு நியாயம் செய்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களுக்கு உதவி செய்கிற ஒருவர் இருக்கிறார், உங்களை விடுவிக்கிற ஒருவர் இருக்கிறார் என்பதை மறந்து விடாதிருங்கள். அவர்தான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நீங்கள் வேதத்தை வாசிக்கும் பொழுது யாத்திராகமத்தின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர் எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்களை விடுவிக்கவும் அவர்களை ரட்சிக்கவும் நான் இறங்கி வந்தேன் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயோடு பேசுகிறதையும் என் ஜனங்களை அடிமைத்தனத்திலிருந்து மீட்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மோசேயோடு பேசி ஆண்டவர் தம்முடைய ஜனத்தை எகிப்திலிருந்து, எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது உண்மையானால், ஏதோ ஒரு அடிமைத்தனம் உங்களை ஒடுக்கி கொண்டிருக்கிறதோ, ஏதோ ஒரு அடிமைத்தனம் உங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ, ஏதோ ஒரு அடிமைத்தனம் உங்களை துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறதோ, பயப்படாதிருங்கள். உங்களை கவனிக்கிற ஒரு தேவன், உங்களை விசாரிக்கிற ஒரு தேவன், உங்களுக்கு உதவி செய்கிற ஒரு தேவன் அவர் உங்கள் பட்சத்திலே இருக்கிறார். எந்த நிலைமையில் நீங்கள் ஒடுக்கப்பட்டாலும் உங்களுக்கு உதவி செய்ய அவர் ஒருவரே போதுமானவர். ஆகவே அவருடைய சமூகத்தை நோக்கி பாருங்கள். வேதம் சொல்கிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சொல்லி, ஆகவே கர்த்தரை நம்புங்கள். நீங்கள் ஒடுக்கப்பட்ட நிலைமையிலிருந்து அவர் உங்களை விடுவித்து உங்களை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு நேராய் நடத்துவதற்கு அவர் போதுமானவர் என்பதை மறந்து விடாதிருங்கள். நாம் ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்திலும் உம்முடைய வார்த்தையை கவனித்து கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையில் உம்முடைய பிள்ளைகள் ஒடுக்கப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டு இருந்தாலும் கர்த்தருடைய மனதுருக்கம் உம்முடைய பிள்ளைகள் மீது இறங்கி அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு உதவி செய்த தெய்வம் அவர்கள் ஒடுக்கப்படுகிறதை பார்த்து ஆண்டவர் இறங்கி அற்புதத்தை செய்தது போல உம்முடைய பிள்ளைகள் எந்த நிலைமையில் தன் ஒடுக்கப்பட்டு வேதனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக இறங்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்யும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். உங்கள் பாரங்கள் துக்கங்களை மாற்றுவீராக. சத்துருவினால் பிசாசினால் ஒடுக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிற ஜனங்களை ஆண்டவர் விடுவிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.